அதே போல் ஒரு சிலர் வந்து என்னை பற்றி பேட் கமெண்ட்ஸோ பேட் ஒப்பீனியன்ட்டோ சொன்னாங்கன்னா நான் அதை வந்து கேரே பண்ண மாட்டேன். அந்த பேட் கமெண்ட்டையும் பேட் ஒப்பீனியனையும் நம்ம கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே டவுன் ஆகிடுவோம். அந்த பேட் கமெண்ட்டும் பேட் ஒப்பீனியனும் எதுக்கு தெரியுமா சொல்கிறாங்க? உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காததுனால தான் சொல்கிறாங்க. நீங்கள் டவுன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அவங்க சொல்கிறவங்க வந்து உங்களோட வெல்விஷர் கிடையாது, உங்களுடைய எதிரிகள் தான் அப்படி சொல்லுவாங்க. அதனால வந்து ஒரு சிலர் வந்து நான் இப்படி இருக்கேன், நீ அப்படி இருக்க அப்படிலாம் சொன்னாக்கா அதை வந்து கேரே பண்ண மாட்டேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் செல்ஃபாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் எனக்குள்ளார இருக்கும். நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் இந்த உலகத்திலே வந்து அழகான பெண் அப்படி தான் நினச்சிக்குவேன். என்ன செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா, என்னை வந்து என்னை படைத்த இறைவன் வந்து பார்த்திங்கனாக்கா என்னை அழகாக தான் படைச்சிருக்காரு, கை கால்கள்லாம் நல்லா தான் கொடுத்துருக்காரு, நான் அழகு தான், எனக்கு நான் அழகு, இந்த உலகத்தில் வந்து உலக அழகி நான் தான் உலக அழகி, என் பிள்ளைகள் தான் உலக அழகியாகவும் இருக்கட்டும், என் பெண்ணாகவும் இருக்கட்டும், என்னுடைய பையனாகவும் இருக்கும், பையனாக இருக்கட்டும், எனக்கு அவங்க தான் வந்து உலக அழகி உலக அழகன் எல்லாமே வந்து அவங்க தான் எனக்கு. அப்படி தான் நான் மோட்டிவேஷன் பண்ணிக்குவேன். ஒரு சிலர் சொல்கிறதெல்லாம் நினச்சி மைண்ட்லலாம் நான் வச்சுக்கவே மாட்டேன். நீ சொல்கிறியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதோடு அதை சரி ஊ ஊன்னு கேட்டுட்டு அதை கடந்து போயிட்டு எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன். அது அப்படி தான் பண்ணணும். இல்லைன்னா உங்களை வந்து டவுன் ஆக்கி உட்கார வச்சுருவாங்க. அதை முதல்ல வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க.